எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம அந்த கிளாஸில் 6th social சயின்ஸில் குடிமையியல் லெசன் ஃபர்ஸ்ட் லெசன் பார்க்க போகிறோம். பன்முகத்தன்மையினை அறிதல். அதாவது ஒரு 10 MCQ தான் பார்க்க போகிறோம். இந்த 10 கொஷினுமே இந்த போர்ஷனை கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஷின், நாட்டின் அதிக மழை பொழியும் பகுதி எது? ஆன்சர் மவுண்ட் சின்ட்ரா. அதாவது இந்தியாவிலே அதிக மழை பெறும் பகுதி என்னன்னு சொல்கிறாங்க? மவுண்ட் சின்ட்ராம். ஆப்ஷன் ஏல ஜெய்சால்மர் இருக்கு. ஜெய்சால்மர் என்ன? குறைவா மழை பெறும் பகுதி தான் ஜெய்சால்மர். இப்போ மவுண்ட் சின்ராம் எந்த மாநிலத்தில் இருக்கு? மேகாலயா மாநிலத்தில் இருக்கு. ஜெய்சால்மர் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கு. இரண்டாவது கேள்வி, இந்தியா துணை கண்டம் என்று அழைக்கப்பட காரணம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலை. இப்போ இயற்கை பிரிவுனா என்ன? நில அமைப்பை தான் சொல்றாங்க. அதாவது இந்தியா வந்து ஒரே சமவெளியான்னு கேட்டா இல்லை. சரி, ஒரே மலைகள் மட்டும்தான் நிறைந்திருக்குமான்னு கேட்டா இல்லை. இந்தியாவில் பல்வேறு புவியியல் அமைப்பு இருக்கு. அதாவது மலைகள் இருக்கு, குன்றுகள் இருக்கு, ஆறுகள், கடல்கள், சமவெளி, பீடபூமி, இந்த மாதிரி நிறைய புவியியல் அமைப்பு இருக்கு. காலநிலைகளுமே நிறைய மாறுபட்டு இருக்கும். அதாவது கண்டத்திற்குரிய சிறப்பியல்பு இருக்கிறதுனால தான் நம்ம இந்தியாவை துணை கண்டம்னு சொல்றாங்க. மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் பேசப்படும் முதல் 5 மொழிகள் யாவை? அதாவது 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருப்பாங்க. அதன்படி முதல் 5 மொழிகள் கேட்குறாங்க. ஆன்சர் என்னது? ஆப்ஷன் பி 1 2 3 4 5. அதாவது இந்தியாவில் பெரும்பாலும் பேசப்படும் மொழி எது? இந்தி. அதான் ஃபர்ஸ்ட் இருக்கு. செகண்ட் அதிகமாக பேசுகிற மொழினா வங்காளம், தேர்ட் தெலுங்கு, ஃபோர்த் மராத்தி, ஃபிஃப்த் தமிழ். இந்த 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எத்தனை சதவிகித மக்கள் பேசுறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஹிந்தியை தான் ஃபர்ஸ்ட் அதிகமாக பேசுறாங்க இந்தியாவில். எத்தனை சதவிகிதம்? 43.63% மக்கள் ஹிந்தி மொழியை பேசுறாங்க. அடுத்து இரண்டாவதா வங்காள மொழியை 8.3% மக்கள் பேசுறாங்க. தேர்ட் தெலுங்கு மொழியை 6.93% மக்கள் பேசுறாங்க. அடுத்ததா மராத்திய 7.09% மக்கள் பேசுறாங்க. ஃபிஃப்த்தில் நம்ம தமிழ் மொழி 5.89% மக்கள் பேசுறாங்க. நான்காவது கேள்வி, தமிழ் மொழி கீழ்கண்ட எந்த மொழி குடும்பத்தை சேர்ந்தது? ஆன்சர் திராவிடன். தமிழ் மொழி திராவிட மொழி குடும்பத்தை தான் சேர்ந்தது. இந்தியாவில் மொத்தம் 4 முக்கிய மொழி குடும்பம் சொல்றாங்க. என்னென்ன அந்த 4 முக்கிய மொழி குடும்பம்னா இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன். அடுத்து இந்தியாவில் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மொத்தம் எத்தனை முக்கிய மொழிகள் இருக்கு? 122. பிற மொழிகள் 1599. அடுத்து பழமையான திராவிட மொழி எது? நம்ம தமிழ் மொழி.
ஐந்தாவது கேள்வி, போர்த்துகீசியர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள் மற்றும் டச்சுக்காரர்கள் எதற்காக இந்தியாவிற்கு வந்தனர்? ஆன்சர் என்ன? வணிகம். அதாவது ஃபர்ஸ்ட் எதுக்காக வருவாங்கன்னா வணிகம் செய்யறதுக்கு தான் வருவாங்க. ஏன்னா நம்ம நாடு வளம் நிறைந்த நாடு இல்லையா, அதனால வணிகம் செய்யறதுக்கு தான் வருவாங்க. அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிர்வாகத்தில் வந்து லீட் பண்ணி அதுக்கப்புறமா மொத்தமாக இந்தியாவை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவாங்க. அதாவது ஆங்கிலேயருக்கு கீழே இந்தியா 300 ஆண்டுகள் இருந்திருக்கும். அதனால தான் நம்மளுடைய ஸ்கூல் காலேஜிலலாம் பயிற்று மொழியாக ஆங்கிலம் இருக்குது, அலுவலக மொழிகளில் ஆங்கிலம் இருக்குது. இன்னொன்று நம்ம நடைமுறை வாழ்க்கையிலையுமே நம்ம ஆங்கிலம் பேசுறதுக்கு காரணமும் அதுதான். ஆறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையின்படி எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது? 22. அதாவது இந்தியாவில் அரசியலமைப்பின் 8வது அட்டவணையின்படி எத்தனை மொழிகள் அலுவலக மொழினா 22. இது வந்து முக்கிய மொழிகள் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி முக்கிய மொழிகள் எத்தனை? 122. பிற மொழிகள் 1599. அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழினா 22. அதாவது இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில இதை சொல்றாங்க. அடுத்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் 2004ஆம் ஆண்டு செம்மொழி பிரிவுன்னு உருவாக்குறாங்க. அதில் 2004ஆம் ஆண்டு முதல் செம்மொழியாக எந்த மொழி அறிவிச்சிருக்காங்கன்னா தமிழ் மொழி. அடுத்து இப்போ வரைக்கும் நம்மள்கிட்ட 11 செம்மொழிகள் இருக்கு இந்தியாவில் அறிவிச்சிருக்காங்க. 11 மொழிகளை செம்மொழிகளாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது புக்கில் வந்து 6 தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ 2024 ஒரு 5 மொழி செம்மொழி அங்கீகாரம் கொடுத்ததுனால நம்மள்ட்ட இப்போ 11 செம்மொழிகள் இருக்குது. சமஸ்கிருதம் அடுத்து எந்தெந்த ஆண்டுகள்லாம் அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். தமிழ் மொழி 2004ஆம் ஆண்டு, சமஸ்கிருதம் 2005ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. தெலுங்கு மற்றும் கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒரியா 2016. அடுத்ததா 2024 எந்தெந்த மொழிகள் அந்த ஒரு 5 மொழிகளை அறிவிச்சாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அது மராத்தி, பாலி, பிராகிருதம், அசாமி, வங்க மொழி. இந்த 5 மொழியும் தான் 2024 அறிவிக்கப்பட்ட செம்மொழிகள். ஏழாவது கேள்வி, இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? நம்ம இந்தியாவில் இப்போ 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசம் இருக்கு. புக்கில் 28 மாநிலம் 9 யூனியன் பிரதேசம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசம் தான். எப்படின்னா 2019 ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த ஆர்டிகல் 370 ரத்து செஞ்சுட்டு யூனியன் பிரதேசமாக அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து 2020 தாத்ரா, நாகர் ஹவேலி, டையூ டாமன் இதெல்லாம் ஒன்றிணைச்சு ஒரு யூனியன் பிரதேசமாக அறிவிச்சிருக்காங்க. அதனால 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசம். எட்டாவது கேள்வி, பொறுத்துக. யக்ஷகானம் கர்நாடகா, சத்ரியா அசாம், குச்சிப்படி ஆந்திரா, கதகளி கேரளா. Answer C.
1, 2, 3, 4. அதாவது எக்ஸகானம் நடனம் கர்நாடகாவில் ஆடப்படுது, சத்ரியா அசாமில் ஆடப்படுது, குச்சிப்புடி நடனம் ஆந்திரா, கதகளி கேரளா. அடுத்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு நடனம் கொடுத்துருக்காங்க, அந்தந்த ஸ்டேட்டுக்கான நடனங்கள். தமிழ்நாடு பரதநாட்டியம், கேரளா கதகளி, கர்நாடகா எக்ஸகானம், ஆந்திரா குச்சிப்புடி, ஒடிசா ஒடிசி, மணிப்பூர் மணிப்புரி, அசாம் சத்ரியா, வட இந்தியா கதக். அடுத்து 9வது கேள்வி, பொருந்தாததை தேர்ந்தெடு. அதாவது நாட்டுப்புற நடனங்கள் கொடுத்துருக்காங்க. ராஜஸ்தான் கல்பேலியா குமர், உத்தரப்பிரதேசம் ராசலீலா, உத்தரகாண்ட் சோலியா, அசாம் பங்க்ரா. இதில் எது பொருந்தாததுன்னா அசாம் பங்க்ரா. அதாவது அசாமில் உள்ள நாட்டுப்புற நடனம் எது? பிஹு. பாங்க்ராங்கிறது பஞ்சாப் நடனம். கீழே ஒவ்வொரு நாட்டுப்புற நடனங்கள் அதோட ஸ்டேட்டு கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கான நடனங்கள். தமிழ்நாடு கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளா தெய்யம், மோகினியாட்டம். பஞ்சாப் பாங்க்ரா, குஜராத் கார்பா தாண்டியா, ராஜஸ்தான் கல்பேலியா குமர், உத்தரப்பிரதேசம் ராசலீலா, உத்தரகாண்ட் சோலியா, அசாம் பிஹு. இது வந்து எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்கன்னா பொறுத்துக, பொருந்தாததை அந்த மாதிரி கொஷின் கேட்பாங்க. 10வது கேள்வி, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரானது கீழ்கண்ட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? The Discovery of India. அதாவது ஜவஹர்லால் நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நூலில் தான் இந்தியா ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை நாடு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பார் ஜவஹர்லால் நேரு. அடுத்தது இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம்னு VS. Smith சொல்லியிருப்பார். இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் 60% எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் பெரும்பாலும் எந்த மொழியில் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தமிழ் மொழியில் பொறிக்கப்பட்டிருக்கு. இதோட இந்த பன்முகத்தன்மை அறிதல் 6th குடிமையல் லெசன் கவர் ஆகிருக்கு. இந்த 10 MCQல கவர் பண்ணியிருக்கோம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.